Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதான் மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க. இந்த மார்கழி மாசத்தை என்ன, இறைவனுக்கு உகந்த மாசம். அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில 4 மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே Amman Arul TV அனைவர் நேயர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே 4 மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலேயுமே லாபகரமான ராசி எதுனா கும்பராசி தான்.
ஏன்னா இந்த ராசியுடைய உருவம் பாருங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. கால புருஷனுக்கு 11வது ராசி கும்பராசி. அப்ப எதுலையுமே லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எந்த ராசி? கும்பராசி. இதுலயுமே தன்மானத்தை பத்தி நினைக்கக்கூடிய ராசி கும்பராசி. தன்மானத்தோடவே இருக்கக்கூடிய ராசி கும்பராசி. விடாம எல்லா விஷயத்திலையும் முயற்சி எடுக்கக்கூடிய ராசி கும்பராசி தான். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கக்கூடிய பக்குவமான குணம் கும்பராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். தன்னம்பிக்கை விடாம தைரிய முயற்சி எப்போதுமே கும்பராசிகிட்ட உண்டு. அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன், இறைவனுக்கு உகந்த மாதம் மார்கழி மாதம். தட்சிணாயன காலத்துல கடைசி மாதம் மார்கழி மாதம். தை மாசம் உத்தராயணம் வரும். அதாவது தேவர்களுக்கு இது விடிய காலை பொழுதும்பாங்க. எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க, கரெக்டா 4:30 மணிக்கு பூஜைகள், திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. அபிஷேகம், பூஜை எல்லாமே ஆராதனை சிறப்பா நடக்கும். சிவன் ஸ்தலம் எல்லா ஸ்தலத்திலையும் பாருங்க, சிவன் ஸ்தலமா இருந்தாலும் சரி, அம்மன் ஸ்தலம் எல்லா கோவிலையும் சரி, விநாயகர் கோயில் எல்லா கோவிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த திருப்பள்ளி எழுச்சி. இது வந்து மெயினா எந்த ஒரு காரியமும் இந்த மாசத்துல பண்ண மாட்டாங்க. ஒண்ணு இறைவனுக்கு மட்டும்தான் உள்ள மாதம் இந்த மாசம். அப்படிப்பட்ட மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் வருது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா சில பேர் கும்பராசிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மாரி என்ன உடல் வேலை செய்யாது. நம்ம ராசி நீங்க கும்பராசியா இருப்பீங்க, ஏன்னா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாதுங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்னத்தை பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா அங்க ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கும்பராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க இங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க. கும்பராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், ரிஷப ராசியில. அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கடக ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், கன்னிகா ராசியில. 10ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது விருச்சக ராசியில. 11ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றார். 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இதுல ஒரு 2 கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல மார்கழி மாசம் தமிழ் மாசத்துல வருது. அதாவது புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு அப்புறம், புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு அப்புறம் 11ஆம் பாவத்து லாபஸ்தானத்துக்கு புதன் வர்றார். உங்களுடைய சூரியனும் புதனும் இணைகிறாங்க, அதாவது 11ஆம் பாவத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல விரைய இருந்த சுக்கிரன் உங்க ராசியை நோக்கி 13ஆம் தேதி கரெக்டா மார்கழி மாசம் தமிழ் மாசம் 13ஆம் தேதி உங்க ராசிக்கு வந்துடுறாரு சுக்கிரன். இது மிகப்பெரிய ஒரு நல்ல அனுகூலம். சுக்கிரன்ங்கிறது உங்க ராசிக்கு ஒரு சுபகரன்னு சொல்லு. என்ன கிரகம்? சுபகிரகம். அதாவது ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி, கேந்திராதிபதி அவர் தான். அடுத்து திரிகோண ஸ்தானாதிபதி அவர் தான், பாக்கியஸ்தானாதிபதி. அப்ப என்னைய பொறுத்தவரை சுக்கிரன் சனியின் நட்பு கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகம் உங்க ராசியில இணைவது, சுக்கிரன் சனி இணைவு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். ஜாதகத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாதுங்க. நீ எடுத்து பாத்துக்குங்க. நிறைய கஷ்டத்தை பாத்தீங்களே கும்பராசிக்காரங்க. இனிமே பாருங்க, ஜாதகத்துல மட்டும் உங்களுக்கு விதி ஜாதகம் மட்டும் தசாபதி மட்டும் இருக்கான்னு பாத்துங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க, அதனால சொல்றேன். ஏன்னா இவங்களுக்கு வேலையில, உத்தியோகத்துல, வருமானத்துல நிறைய தடைகளை பார்த்தாங்க, சரியாக இல்லை, சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல. இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத சிந்தனைகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றமே உங்க வாழ்க்கையில நடக்கல, எல்லாமே தடையா இருந்துச்சு. இனிமே தடைகள் இருக்காது. தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம். படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், நிறைய பேருக்கு பாருங்க, இந்த சனி ஜென்ம சனின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஜென்ம சனி ஒருத்தரை மந்தப்படுத்திரும், கண்டிப்பா படுத்திருக்கும். யார் ஜாதத்துல சனி பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்குலாம். ஏன் எங்கேயாச்சும் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருப்பாங்க பாருங்க, பெருங்கொண்ட பணம் வருமா வராதான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க பாருங்க. இது மாதிரி நிறைய நகர்வுகள் பார்த்தீங்க. ஏன்னா வருமானம் எல்லாமே, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே கொஞ்சம் தடையானுச்சு. ஏன்னா என் குரு வக்ரத்தினால யார் ஜாதத்துல குரு சரியா இல்லையோ, நான் சொன்ன மாதிரி பாருங்க, இடத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, கொஞ்சம் வருமானத்தை தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரன். ஏன் படிப்பு கல்வி நல்லா படிச்ச குழந்தை நல்லா படிக்கலன்னு சொல்றாங்களே, நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. உடம்பு ஆரோக்கியத்தை ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இது மாதிரி நிறைய தடைகள். கணவன் மனைவி திருமணம் சார்ந்த விஷயம், பேச்சு வார்த்தை முடிஞ்சு கிட்ட போகும்போது திருமணம் தடைப்பட்டுச்சு. ஏன்னா சனி 7ஆம் இடத்தை பாக்குறாரா சிம்மராசிய, அங்க சூரியன் பகைக்கிறோமா, அப்ப திருமண சாதத்துல நிறைய தடைகள் கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். இனிமே இருக்காது. இனிமே சனி ஏன் இருக்காதுன்னா எடுத்தோடனே முதல் பலன் என்ன சொல்லுவேன் தெரியுமா? திருமணம் பேசி மார்கழி மாசத்துல பேசி தை மாசத்துல கண்டிப்பா திருமணம் முடிக்கணும். நிறைய பேருக்கு பேச்சுவார்த்தை ஓடிடும். இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்கு, இந்த மாசம் பேச வேண்டாம், அடுத்த மாசம் தை மாசம் கல்யாணத்தை வச்சுக்கலாம் சொல்லுவாங்க. ஒரே காரணம் ஒண்ணுமே கிடையாது. 7ஆம் வீட்டு 11ஆம் இடத்துல போயிட்டு ஏறிட்டார். யாரு? சூரிய பகவான் லாபஸ்தானத்தை ஏறிட்டார். அப்ப 11ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு முயற்சிகள் உங்க பக்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்ப திருமண தடை இல்ல. காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். அப்ப திருமணத்தை தடை இல்லாம நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக இந்த மார்கழி மாசம் இருக்குது.
அப்ப திருமணத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்? 100க்கு 100 மார்க் சொல்லுவேன். கண்டிப்பா திருமண தடை நீங்கி நல்ல அனுகூலமா வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்ப எந்த ஒரு தடையும் இல்லாம நீங்க பார்க்க போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய மனவரத்தை இருந்துச்சா இல்லையா? கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிங்களா? இப்ப அலைய மாட்டீங்க. நிறைய பேர் திருமணம் பேசிக்கிட்ட போய் நின்னுச்சிங்களா? இனிமே நிக்காது. தை மாசத்துல திருமணம் முடியும். நிறைய பேருக்கு படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். கல்விதான் ஃபர்ஸ்ட் மாணவ மாணவிகள் கும்பராசியை பொறுத்தவரை. படிப்பு கல்வியில எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. நல்ல ஒரு பலன் உங்களுக்கு இருக்குது. காரணம் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. சூரியனும் புதனும் இணைஞ்சு 11ஆம் இடத்துல இணையும் போது மார்கழி 20க்கு அப்புறம் கண்டிப்பா ஞானம் உங்களுக்கு அதிகமா வந்துடும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதி யார்? புதன் உங்களுக்கு. அடுத்து 8ஆம் வீட்டு அதிபதி அவர் தான். அவர் யாரோட சேர்றாரு? 7ஆம் வீட்டு அதிபதி சூரியோட சேர்ந்து இருக்காரு. இப்ப படிப்பு கல்வி ஞான அறிவு அதிகமா கொடுக்க போறான்னு அர்த்தம். இப்ப படிப்பு கல்வி ஞான அறிவு அதிகமா வந்துடும். அரசாங்க வேலை கிடைச்சிரும். இல்ல அரசு மூலம் அனுகூலம் உண்டு. எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே உங்களுக்கு வரணும். மாணவ மாணவிகள் கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுங்க, சாதகம் இருக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த பிரச்சனை இருக்காது. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இது மாதிரி நிறைய செலவுல பாத்தீங்கன்னா இருக்காது. எந்த ஒரு செலவுமே இருக்காது பெருசா உங்களுக்கு. இந்த மாசத்துல மட்டும் செலவு ஐட்டம் குறையும். கொஞ்சமாச்சும் சேமிப்பு பண்ணுவீங்க, கொஞ்சமாச்சும் சேமிப்பு பண்ணுவீங்க. ஏன்னா புதன் வந்து 20ஆம் தேதி மார்கழி 20ல இருந்து நேரா பார்த்துக்கிட்டே இருக்காரு. யார? குருவை. அப்ப கொஞ்சமாச்சும் சேமிப்பு பண்ணக்கூடிய யோகம் வருது. பொருளாதார வருமானம் கொஞ்சம் நல்லா இருக்கும் என்னை பொறுத்தவரை. குரு புதன் பார்வையால சொல்றேன். அது மட்டும் இல்லாம சுக்கிரபகவான் 13ஆம் தேதி உங்க ராசிக்கு வந்துட்டாவே வருமானம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்க போறீங்க பாருங்க. மார்கழி மாசத்துல ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குவீங்க. இல்லைன்னா வண்டி வாகனம் பேசி வச்சு தை மாசத்துல வாங்குறாப்புல பிளான் பண்ணுவீங்க. இது மாதிரி அமைப்புனா வரும். இடம் பேசி வச்சு, வீடு பேசி வச்சு, வண்டி வாங்கி வாகனம் பேசி, இது மாதிரி பேச்சுவார்த்தை ஓடி இருக்கணும், ஆல்ரெடி ஓடி இருக்கணும். இல்லைன்னா இப்போ புக் பண்ணி தை மாசம் வாங்குறாப்புல ஒரு யோகம் வரலாம். நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இவர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. ஆனா கடன் போட்டாச்சு, லோன் போட்டாச்சு, ஏதாச்சும் வண்டியோ வாகனமோ வீடோ ஏதாச்சும் பூமி வாங்க ஒரு யோகம் வருது. அதனால சொல்றேன். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்கன்னா வேலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா அவங்களாம் இங்க ப்ரொமோஷன் கிடைக்குங்க நிறைய பேருக்கு. வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேன். உங்களுக்கு இனிமேல் நேரம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருன்னா நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல தனியார் நிறுவனத்துல மேல முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி முயற்சி பண்ணி அவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கு இந்த டைம் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு அமைப்பார்கள். அதே மாதிரி பாருங்க, commission agency business, real business, share marketing நிறைய இருப்பீங்க. ஐடிஐ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னைய பொறுத்தவரை இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்கவா இருக்குது.
பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியா வரும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இது எல்லாமே நிறைய பேருக்கு சக்சஸ் ஆகும். அந்த மாதிரி அமைப்பு தான் இருக்கு. அதே மாதிரி சகோதர சகோதரி ஒரு சந்தோஷம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் தீர்ப்பு. லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்குறீங்களா ஜாதகத்தை பார்த்துட்டு, கண்டிப்பா அந்த யோகம் 100க்கு 100% உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்களாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா இருக்கு. இப்ப நட்சத்திர பலம் ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, விடாம எல்லா விஷயத்தையும் முயற்சி பண்ணுவாங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிர் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு எல்லாமே இருந்துச்சுன்னு இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருதுங்க என்னைய பொறுத்தவரை. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே தான் நல்லா இருக்கும். மருத்துவமா, ஷேர் மார்க்கெட்டிங்கா, கமிஷன் ஏஜென்சியா, ரியல் எஸ்டேட் பிசினஸா, இதெல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். எதுலையுமே புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே அறிவாற்றல் அதிகம் உண்டு. உங்க மைண்ட் கெப்பாசிட்டி பயங்கரமா இருக்கும். இப்ப பாருங்க, குடும்பத்துல இன்கம், வருமானம், தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். இனிமே சனி ஒளி நட்சத்திரத்துல ராகு போறாரு. இப்ப புதிய விரைய செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரம் அப்புறம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணமும் உங்கள்கிட்ட உண்டு. இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வெளிநாடு, வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, மற்றபடி எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்தது வந்து கொஞ்சம் ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்கும், படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை கொடுத்துருக்கும், கடன் பிரச்சனை கொடுத்துருக்கும். இது மாதிரி நிறைய தடையை கொடுத்தாரு, இனிமே கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கு. படிப்பு கல்வியா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், உயர் பதவியா இருக்கட்டும், வெளிநாடு யோகமா இருக்கட்டும், வெளியூர் யோகமா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.